ஆடி பெருக்கு அன்னைக்கு ஆறுகளுக்கெல்லாம் நன்றி சொல்ற நாளா கூறப்படுறது. ஸோ அதனால நான் இங்க வந்து கங்கை, யமுனா, சரஸ்வதின்ற 3 ஆறையும் எங்க வீட்டுல ஆவாகனம் செஞ்சு பூஜை பண்ணினேன். வணக்கம், welcome to Kurinjee's Kitchen Wonders and Trails. எல்லாருமே ஆடி பெருக்குக்கு கலந்த சாதம் தான் பண்ணுவோம். ஸோ நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நான் வந்து சக்க பிரதமன் பண்ணியிருக்கேன், பச்சை பட்டாணியை போட்டு சுண்டல் பண்ணியிருக்கேன், அப்புறம் புளியஞ்சாதம் பண்ணியிருக்கேன், அவியல் பண்ணியிருக்கேன், தேங்காய் சாதமும் பண்ணியிருக்கேன், தயிர் சாதம் பண்ணியிருக்கேன். இதை தவிர கொஞ்சம் வடாமும் பொரிச்சு வச்சிருக்கேன் அண்ட் மோர் மிளகாவும் பொரிச்சு வச்சிருக்கேன். ஸோ இதுதான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு மெனு. நீங்க எல்லாமும் என்ன பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஜென்ரலாக கலந்த சாதமாக இருக்கிறதுனால நான் இதுக்கு வீடியோ போடலை. ஆனால் யாருக்காவது வேணும் அப்படின்னா நான் இந்த வீடியோ போடுறேன். அண்ட் சக்க பிரதமனோட வீடியோ ஒரு நாள் இன்னொரு நாள் போடுறேன். உங்க யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, டெஃபினட்டாக அந்த வீடியோவை போடுறேன். Best Aadi Perukku wishes to everyone from Kurinjee's Kitchen Wonders and Trails. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.